தமிழ் பெருங்குடி மக்களுக்கு வணக்கம். அது கிடக்குது கழுத என்ற சொல்லாடல் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதாவது நம்முடன் இருக்கும் ஒரு விடயத்தின் அருமை புரியாமல் அவமதிப்பாக சொல்வது. அவ கிடக்கிறா கழுத, அவன் கிடக்கிறான் தண்டசோறு என்பது போலவே எமது கறி உணவையும் அவ்வாறே கருதுகிறோமோ என்று தோன்றுகிறது. கறி எமது பண்டைய பாரம்பரியம், இன்றும் எம்முடன் சிறப்பாக உள்ள ஒரு உணவு பாரம்பரியம் என்று புரியாமல் இந்தியன் கறி என்ற மாயத்தினுள் அதனை கைவிட்டு இன்று பிரிட்டனில் இந்தியர்கள் கையிலேயே இல்லாமல் போய் கடைசியில் பிரிட்டிஷ் கறியாகி யாருமே இல்லாத அனாதையாக நடுத்தெருவில் பெரு நெருக்கடியொன்றில் சிக்கி உள்ளது. தமிழர்களாகிய நாம் அதனை மீட்டு காத்து பெருமையுடன் அது தமிழர்களின் பண்டைய பாரம்பரியம் என்று உலகத்துக்கு சொல்ல வேண்டாமா? கறியின் வரலாறு மிகவும் குழப்பகரமானது என்று சொல்லியிருந்தேன். கறி என்ற பெயரிலேயே சில குழப்பம் உண்டு. தமிழகத்தில் சில இடங்களில் கறி என்ற சொல்லினை மாமிசத்தை குறிக்கும் சொல்லாக பயன்படுத்தப்படுவதும் உண்டு. கறிச்சோறு, கறிக்கஞ்சி போன்ற உதாரணங்களை சொல்லலாம். ஆனால் பெரும்பாலான இடங்களிலும் தமிழ் ஈழத்திலும் கறி என்பது ஒரு பொதுச்சொல், ஒரு பண்டைய உணவு பாரம்பரியத்தினை குறிக்கும் சொல். அவ்வாறே பிரிட்டனில் கறி என்பது ஒரு குறித்த உணவு கலாச்சாரத்தினை குறிப்பது. அது ஆங்கில வார்த்தையோ என்று நினைப்பவர்களும் உண்டு. நாம் உருவாக்கிய இந்தியா என்னும் நாட்டினில் நாமே கறியினை அறிமுகம் செய்தோம் என்று சில ஆங்கில நூலாசிரியர்கள் எழுதியதை வாசித்தவர்கள், குறிப்பாக தமிழகத்தில் உள்ள சிலர் இந்த கருத்தினை கொண்டிருக்கலாம். ஆனால் கறி என்பது பண்டைய தமிழ்ச்சொல். அகநானூறு என்னும் சங்கத்தமிழ் இலக்கியத்தில் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் செய்யுள் இப்படி சொல்கிறது. சுள்ளியம் பேராற்று வெண்ணுரை கலங்க ஜவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னொடு வந்து கறியொடு பெயரும்.
சுள்ளியாற்று என்று வழங்கப்பட்ட பெரியாறு சேர நாட்டில் ஓடுகிறது. அதில் நுரை கலங்கும்படி அழகிய வேலைப்பாடுகள் கொண்ட மரக்கலங்களை யவனர்கள் ஓட்டி வந்தனர். அதில் கொண்டு வந்த பொன்னை கொடுத்து மிளகினை வாங்கிச் சென்றனர். அதாவது பண்டைய காலத்தில் கறி என்பது மிளகை குறிக்கும் ஒரு சொல். எனது ஆய்வின்படி சங்கத்தமிழ் இலக்கியங்களில் சுமார் இருபத்தி ரெண்டு இடங்களில் கறி என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தாமே இந்தியாவில் கறியினை அறிமுகப்படுத்தினோம் என்று பீலாவிட்ட நூலாசிரியர்களுடன் நான் அது குறித்த விவரம் கேட்டபோது பதிலே சொல்லவில்லை. காரணம் என்னவெனில், எனது கேள்வியுடன் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்டது பதினேழாம் நூற்றாண்டில். ஆனால் கறி என்ற சொல் மிளகு தண்ணி, பப்படம், கஞ்சி, ரசம், மாங்காய் ஆகிய சொற்கள் பதினாறாம் நூற்றாண்டில் போர்த்துகேய மொழி வழியாக ஐரோப்பாவிற்கும் ஆங்கிலத்திலும் புகுந்து விட்டது என்கின்ற வரலாற்று சான்றுடன் எனது கேள்வி அமைந்திருந்ததால் அவர்கள் பதில் அளிக்கவில்லை. அதாவது பிரிட்டிஷ்காரர்களின் கப்பல்கள் கோரமண்டல் என்று ஐரோப்பியர்களால் அழைக்கப்பட்ட கரி மண்டல கடற்கரை பகுதியில் நங்கூரத்தினை இறக்க முன்பே தமிழ் சொற்கள் கப்பல் ஏறி பிரிட்டனை அடைந்துவிட்டன. சரி, நாமே எம்மால் உருவாக்கப்பட்ட இந்தியாவில் கறியினை அறிமுகம் செய்தோம் என்கின்ற அந்த அறிவிப்பு சரியானதா அல்லது பீலா தானா என்றால் அங்கே ஒரு முக்கியமான விடயம் உள்ளது. விவாத ரீதியாக சரியாக இருந்தாலும் தர்க்க ரீதியாக தவறு. ஏனெனில் ஆங்கில மொழி போலன்றி கறி பிரிட்டனில் இருந்து வரவில்லை. ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் பிரிட்டிஷ் பேரரசினை நிறுவ முதல் விதையினை இட்ட ராபர்ட் கிளைவ் கரியின் தலைநகரமான மெட்ராஸில் இருந்தே கிளம்பிச் சென்றார் என்பது மிக முக்கியமானது. இது குறித்து அடுத்த வீடியோவில் பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.